Jana nayagan ஒரு அரசியல் படம். இன்னைக்கு தேதிக்கு அது ஒரு அரசியல்வாதியோட படம். சிவகார்த்திகேயனுக்கு தெரியும் படம் சிவகார்த்திகேயன் இல்லையே. இங்க பெரிய அஜெண்டா வந்து படம் கிடையாது. அந்த 3 மாசம் கழிச்சு வரக்கூடிய தேர்தல் எப்படி சம்பாதிக்கலாம் ஹீரோ வச்சுன்னு யோசிப்பாங்க. இப்போ விஜய் வந்து அவங்களுக்கு அவ்வளவுதான் வேணாம் அப்படின்னா எதுக்குங்க நாத்திகம் நாத்திகமும் விஜய் படம் போடுறாங்க சன் டிவிலலாம். ஒரு படத்துல சொல்லுவாங்க, தம்பிக்கு ஒண்ணுன்னா அண்ணன் பார்க்கணும், அண்ணன் சொன்னா தம்பி கேட்கணும். விஜய் தலைவர் அப்படின்ற ஒரு தனி மனிதருக்கான எல்லா செக் பாயிண்ட்ஸையும் அவர் சீல் பண்ணிட்டு தான் உள்ள வந்திருக்காரு. அவர் ரொம்ப ஒரு கான்பிடென்ட்டா ப்ரீ பிளான்டா உள்ள வந்திருக்கிறார். அதனால அவருக்கு இந்த பாதிப்பு பெருசா இருக்காது. ஆனா அவருக்கு கீழே இருக்கக்கூடிய 1 கோடி தொண்டர்கள் இன்னைக்கு கன்வெர்ட் பண்ணலாமா, காசு கொடுக்கலாமா, பயமுறுத்தலாமா, திட்டலாமா, வெளில வந்தா கொட்டுவேன் குத்துவேன்னு சொல்லி மிரட்டலாமான்லாம் யோசிப்பாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி வரும்போது தான் அந்த கட்சி மிளிரும். அது இந்த தளபதியோட ரசிகர்கள் தொண்டர்கள் அந்த விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க. நான் ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி இந்த ஒரு வருஷம் ப்ரெஷர் இருக்கும்னு பார்த்தேன். இல்ல பசங்க அந்த ப்ரெஷருக்குலாம் வந்து மூவ் ஆகுற மாதிரி தெரியல. அதுல இருக்கக்கூடிய சில பாக்கெட்ஸை விலை பேச வருவாங்க. ஆனா அந்த கட்சிக்கு ஒரே முகம், ஒரே கொள்கை, ஒரே கோட்பாடு, அது தளபதி விஜயோடைய முகம். தனி மனித வாழ்க்கை, அவங்களுடைய பாதுகாப்பு, குடும்பம், நற்பெயர், சமூகத்தில் இருக்கக்கூடிய ரெப்யூட்டேஷன், வருமானம், சொத்து, இது மாதிரி எந்த ஒரு விஷயத்துல கை வைக்கணும்னு முற்பட்டாலும் ஒரு தனிப்பட்ட தாக்குதலையும் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த தான் செய்யும். அந்த இடங்கள்ல வந்து பின்வாங்குறவங்களோ இல்ல சரணடைகிறவங்களோ ஒரு ரகம், அதெல்லாம் வரும்னு தெரிஞ்சு நின்று விளையாடுறதுக்கு தயாரா வர்றவங்க இன்னொரு ரகம். எது எப்படி வந்தாலும் ஃபேஸ் பண்ணி ஜெயிக்கிறவங்க தான் வந்து சரித்திரத்தில் இடம் பிடிக்கிறாங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு அனந்தஜித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ விஜய் சார் வந்து அரசியலுக்கு வந்ததுலேருந்து பல விஷயங்கள் வந்து நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இதுல அரசியலுக்கு வந்தவங்களுக்கு ஒரு மிரட்டல் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து தொன்று தொட்டு காலகட்டத்திலேருந்து நிறையா வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதை இப்போ கேட்கறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னா, நார்மலாக ஆளும் கட்சியை எதிர்த்து பேசுகிற ஒரு அரசியல் விமர்சகர்களுக்கே இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வீடு தேடி பல மிரட்டல்கள் வருது. சமீபத்தில் யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு ஒரு மிரட்டல் வந்திருக்கு, அதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ இவங்கள மாதிரி ஒரு சாதாரண ஆளில் ஸ்டார்ட் பண்ணி விஜய் சார் மாதிரியா இருக்கக்கூடிய பிக் ஷாட்டுக்கு எந்த மாதிரியான மிரட்டல்கள் ரூபம் மாறி மாறி வரும், அதை பற்றி ஃபர்ஸ்ட் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க.
அரசியலில் வந்து எந்த ஒரு செயல்பாட்டையும் செய்யறதுக்கு சாம பேத தான தண்டம் அப்படின்னு 4 வழி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது முதல்ல அன்பாக சொல்லி பார்க்கறது, அப்புறம் கொஞ்சம் கொடுத்து சரிக்கட்ட பார்க்கறது, அதுக்கப்புறம் அரவணைச்சிக்க பார்க்கறது, எதுவுமே முடியாத போது அடிக்கிறது. இது எல்லாருக்குமே நடக்கும். இதில் எந்த கட்டத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்றது தான் கேள்வி.
அரசியல் வந்து முதல்ல பயமுறுத்தணும், அந்த தண்டம் அப்படின்ற ஆயுதத்தை பிரயோகப்படுத்தணும்னு நினைக்கும் போது முதல்ல வந்து ஒரு பயத்தை, ஒரு அச்சுறுத்தல் தான் ஏற்படுத்துவாங்க. ஐயோ இவங்களை தொட வேணாமோ, இவங்களை தொற்றுக்க கூடாதோ அப்படின்னு. அதை வந்து ஒரு கொயர்சிவா இல்லை வந்து உங்களுக்கு பிடிச்சவங்க மூலமாக ஒரு சஜஷனா, அது மாதிரி பல தரப்பட்ட ஸ்டெப்ஸ் இருக்கும். எல்லாத்தையும் சொல்லணும்னா அது ஒரு பொலிட்டிக்கல் தியரி கிளாஸ் மாதிரி ஆகிடும்.
இப்போ தொட்டு பெரியாளாக்கி விடுற கதை வந்து நம்ம தமிழக அரசியல்ல நிறைய நடந்திருக்குன்னு சொல்லலாமா?
ஆமாம், கண்டிப்பாக.
அதுல ஜெயலலிதா அம்மாவும் ஒரு உதாரணம் தான்.
ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு க்ரீம், ஒரு ஹைலைட் அவங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வைகோ சொல்லலாம், அவர் கட்சி விட்டுட்டு வெளியில் வந்தார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தான் ஜெயலலிதா அம்மா வந்து இந்த சட்டசபையில் நடந்த அந்த அப்யூஸ் இன்சிடென்ட்டு. நீங்கள் வந்து துக்ளக் சோ அவரோட அந்த மேக்சின் வந்து பெருசாக சர்க்குலேஷன் இல்லாத ஒரு மேக்சின், அதை அடித்ததாக இருக்கலாம். ஏன் ஒரு மினிஸ்டர் பதவி தரமாட்டேன்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்களை 3 வாட்டி கன்சிக்யூட்டிவாக சிஎம் ஆக்கினதாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எப்பயுமே வந்து அதுவும் பர்டிகுலர் இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன 4 ட்ராக் ரெக்கார்டுலுமே வந்து திமுகவுக்கு பெரும் பங்கு இருக்கும். ஒருத்தரை வந்து அடிக்கும்போது அது வரைக்கும் பேசு பொருளாக இல்லாத ஒரு விஷயம் பெரும் பேசு பொருளாக மாறிடுது. இப்போ சவுக்கு சங்கர் இன்சிடென்ட் அப்படிதான். இந்த மாதிரி அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு, அதில் வந்து இன்னார் இழிவாக பேசியிருக்கிறாருன்றதெல்லாம் யார் பார்த்தாங்கன்னு தெரியல, நான் பார்க்க கூட இல்லை. ஆனால் நேற்று இந்த மாதிரி ஒன்று நடக்குதுன்னு மெயின் ஸ்ட்ரீம்லேயும் யூடியூப்ல பல நியூஸ் வரும்போது என்ன ஆச்சு, நம்ம வந்து டெமோக்ராட்டிக்கான ஒரு நாட்டில் இருக்கோம், இது நல்லா இல்லை. ரெண்டாவது தமிழ்நாடு மாதிரி ஒரு நாட்டில் நம்ம வந்து ரொம்ப கலாச்சாரம், பாரம்பரியம், சிவிலைசேஷன் பேசுகிறோம். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது, அதுவும் அவர் அவங்க அம்மா வயசானவங்க தனியாக வீட்டில் இருக்கும்போது நடக்கும்போது அது ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கு இல்லையா, சே நம்ம தமிழ்நாட்டிலே எப்படி அப்படின்னு. அதனால தான் இது வாய்ஸ் அவுட் ஆகுது. இப்போ அந்த வீடியோ எல்லாரும் போய் எது என்ன பேசினாருன்னு பார்த்துருப்போம். பார்க்கும்போது அவர் அதில் வந்து ஏதோ அம்பேத்கர் பேரில் இருக்கக்கூடிய ஒரு திட்டத்தில் ஊழல் நடந்திருக்கு, அதில் வந்து காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் இன்வால்வ்டு, திமுகக்கு வந்து இதை நேர்மை அவங்களே அரசாங்கம் பண்ணியிருக்கலாம், இதை சைட்லைன் பண்ணது ஏன், இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது ஓஹோ ரோட்டில் ஓடிக்கிட்டு இருக்கிற வண்டிங்களை இந்த மாதிரி ஒரு பின்புலம் இருக்கு போல அப்படின்னு நமக்கு தெரிய வருது. இதை தொட்டோன்னே அது பெருசாகுது இல்லைங்களா, இது இன்னும் தொட தொட பெருசாகிட்டே இருக்கும். அதுதான் அது.
இப்போ சவுக்கு சங்கருக்கு இந்த மாதிரியான மிரட்டல்கள் வீடு தேடி வருது அப்படின்னா, இப்போ விஜய் சார் மாதிரியான ஒரு பிக் ஷாட்டுக்கு அவர் பேசும்போதே நல்லா தெரியுது, நான் எந்த வகையிலையுமே எடுத்திருக்கக்கூடிய முடிவுலேருந்து பின்வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு வந்து அவர் சொல்றாரு. ஸோ அவரை மாதிரியான பிக் ஷாட்டுக்கு என்ன மாதிரியான மிரட்டல்கள் எந்த ரூபத்துல வரும்?
டு ஸ்டார்ட் வித், எந்த மாதிரியான பிக் ஷாட்டாக இருந்தாலும் முதல்ல அவங்க ஒரு தனி மனிதன் ப்ரோ. தனி மனிதனுக்கு வந்து அவங்களுடைய பேரை, அவங்களுடைய நற்பெயருக்கு குந்தகம் விளைவிக்கும் போது மனசுக்குள்ளே வந்து பக்குன்னு இருக்கும். ஒன்றும் இல்லை, நம்ம ரொம்ப சின்ன ஆட்கள், ஒரு யூடியூப்ல வீடியோ போடுறோம், அந்த வீடியோ கீழே வந்து 2 பேர் வந்து ரொம்ப அநாகரிகமாகவோ இல்லை நம்மளோட கேரக்டர் அசாசினேட் பண்ணி பேசும்போது அதை கடந்து போகணும்னு தெரியும். ஆனால் நமக்கு ஒரு செகண்ட் வந்து ஒரு மாதிரி ஆகுது இல்லைங்களா. இது மாதிரி ஒரு தனி மனிதனை வந்து ஒரு சமூக பொது வெளியில இது மாதிரி ஒரு வார்த்தையை பேசுனா, ஒரு நரேஷன் செட் பண்ணாலே வந்து எந்த ஒரு மனுஷனுக்குமே மனசுல வந்து ஒரு காயம் ஏற்படும் ப்ரோ. இரண்டாவது குடும்பம், குடும்பத்தை தொடர்றது இல்லை குடும்பத்தை பேஸ் பண்ணி கேள்வி கேட்கறது, குடும்பத்துடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக மாறுறது. மூணாவது வந்து தன்னுடைய பாதுகாப்பு. நாலாவது தன்னுடைய வருமானம், சொத்து தொடர்பான காய் நகர்த்தல்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனோட எபிசோட்ல அதான் நடந்திருக்கும். அவரோட மண்டபத்தில் அந்த ப்ராஜெக்ட், அந்த பிரிட்ஜ் விஷயமா வரும்போது தான் அவர் ரொம்ப அது அவர் அந்த ஒரு அவர் அந்த கிளைமேட்டுக்குள்ளே வராரு அப்படின்னு தெரியும் போது அது ஒரு காரணமாக மாறும்போது சரி அது ஒரு அடி அடிப்போம் அப்படின்னும் அது ட்ரிகரிங் பாயிண்டாக மாறி ஒரு கட்சியாக உருவெடுக்குது.
அது அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே.
ஸோ நமக்கு ஒருத்தன் வந்து ஒரு பாசிபிளான ஒரு த்ரெட்டாக மாறுறானும் போது அவன் மேலே கை வைக்கும்போது அது இன்னும் பெருசாகுது. இப்போ நம்ம சொன்ன அந்த லிஸ்ட்டில் நம்ம கேப்டனை சொல்ல மறந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கேப்டனும் அந்த லிஸ்ட்டு தான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட தனி மனித வாழ்க்கை, அவங்களுடைய பாதுகாப்பு, குடும்பம், நற்பெயர், சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெப்புடேஷன், வருமானம், சொத்து, இது மாதிரி எந்த ஒரு விஷயத்தில் கை வைக்கணும்னு முற்பட்டாலும் அது அந்த மனிதனுக்கு ஒரு தனிப்பட்ட தாக்குதலையும் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த தான் செய்யும். அந்த இடங்கள்ல வந்து பின்வாங்குறவங்களோ இல்லை சரணடைகிறவங்களோ ஒரு ரகம், அதெல்லாம் வரும்னு தெரிஞ்சு நின்று விளையாடுறதுக்கு தயாராக வர்றவங்க இன்னொரு ரகம். எது எப்படி வந்தாலும் ஃபேஸ் பண்ணி ஜெயிக்கிறவங்க தான் வந்து சரித்திரத்தில் இடம் பிடிக்கிறாங்க.
ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல கேப்டன் அவர்களுக்கு இந்த மாதிரி. இப்போ ஒரு சாதாரண மனுஷன் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து நம்ம யோசிக்கிற விஷயத்த அவங்க யோசிக்காமையா இருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். இப்போ இதை ஒரு இப்படி பண்ணாம இருந்திருந்தா அது கரெக்டா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். அது அவங்களுக்கு தெரியாமையா இருந்திருக்கும் அப்படின்ட்டு ஒரு யோசனையும் இருக்கும். இப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு இதை இந்த ஒரு நோக்கத்துல தான் அவங்க பண்றாங்க அப்படிங்கிறது தெரியாம கூடயா இருந்திருக்கும். அதை கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்றேன், நம்மளை சீண்டி பாக்குறதுக்கு தான் இந்த மண்டபத்துல கை வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாமையா இருந்திருக்கும். அந்த அளவுக்கு அவங்க வந்து அறியாமையில இருந்திருப்பாங்க.
அதாவது இது வந்து கொஞ்சம் ரிவர்ஸில் பார்க்கணும் ப்ரோ. ஒரு பாம்பு எவ்வளோ பெரிய பாம்பாக வேணா இருக்கட்டும், அந்த பாம்பு வெடிக்க போகுதுன்னும் போது அந்த பாம்பு அது வந்து ஒரு 100 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு சத்தம் கேட்குற பெரிய பாம்புன்னு கூட வச்சுப்போம். அந்த பாம்பை வந்து வெடிக்க வைக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 50 காசு தீப்பெட்டியில் இருக்கிற ஒரு குச்சி உரசன ஒரு சின்ன ஸ்பார்க்கு தான் அந்த திரியை பச்சை வச்சுருக்கோம். அந்த மாதிரி இப்போ வந்து நாளைக்கே அமுதன் வந்து ஒரு பெரிய மெயின் ஸ்ட்ரீம் சேட்டலைட் சேனல் ஆரம்பிக்க போறாருன்னு தெரிஞ்சா, இங்கே அமுதன் வந்து நாங்கள்லாம் வந்து புறக்கணிப்போம், அழுத்தம் கொடுப்போம். இதை ஆரம்பிக்கலாமா வேணாமா இல்லை கொஞ்ச நாள் ஆகட்டும்னு நினச்சிட்டு இருக்கிற அமுதன், நீங்கள் என்னடா என்ன தடுக்கிறது, நாளைக்கு ஆரம்பிக்கிறேன்னு இறங்குவார். அதுதான் அந்த ட்ரிகரிங் பாயிண்ட் அப்படின்னு நான் சொல்றது. விஜயகாந்த் தானே நமக்கு எதிராக கருத்து சொல்றாரு, அவர் என்னமோ பெரியவருமா நடந்துக்கிறாருன்னு சொல்லி அவரை ஒரு வெறுப்பேத்தலான்னு நினைக்கும் போது அது பெருசா பேக் ஃபயர் ஆகிறது தான் இந்த மாதிரியான விஷயங்கள். பொதுவாக நான் சொன்னேன் இல்லைங்களா, பல பேர் வந்து சரணடைஞ்சு இறங்கி போயிடுவாங்க, சமாதானத்துக்கு போயிடுவாங்க. சில பேர் அதை முட்டி போட்டு ஃபைட் பண்ணி எதிர்நீச்சல் போட்டு வர்றவங்க வந்து சரித்திரமா மாறிடுறாங்க.
ஓகே, இப்போ சரித்திரமா மாறுறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றீங்கல்ல. இப்போ விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் இப்போ முதல்ல சொன்ன மாதிரி எடுத்திருக்க முடிவுல எந்த அளவுக்கும் பின்வாங்க மாட்டோம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. மிரட்டலும் எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகள் தான். இந்த இரண்டு கட்சிகளையும் தாண்டி இன்னொரு கட்சிக்கு வந்து இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டுங்கிற ஒரு இடத்துல தான் வந்து இரண்டு கட்சிகளுமே வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. அதுல ஒரு இடத்த விஜய் சார் வந்து பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல உள்ள வரும்போது அவங்களுக்கு இடையூறுகள் எந்த மாதிரியா இருக்கும்? இப்ப சவுக்கு சங்கர் வீட்டுல ஒரு சின்னதா நடந்தது, விஜய் சாரினுடைய ஒரு இடத்துக்கு ஒரு பிக் ஷாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு ரூபமா மாறி வரும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இப்ப பேசின மாதிரி, அந்த மிரட்டல்கள் என்ன மாதிரியான ரூபத்துல இருக்கும்? நாம் கேட்கறது வந்து பணம் ரிலேட்டடான ஒரு ஆசை காட்டி அந்த ரூபத்துல வருமா? இல்ல தொழிலுக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி அந்த ரூபத்துல வருமா? இல்ல அடுத்தது வந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நீ எதை நம்பி இருக்கியோ, அதாவது அந்த கட்சி எதை நம்பி இருக்கோ அந்த கட்சியை காலி பண்றோம், அதாவது ஆட்களை விலை கொடுத்து வாங்குறது. விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த நேரத்துல தான் அப்படிதான் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
எந்த மாதிரி இடமா அமையும் அதாவது மிரட்டல்கள்?
இப்போ தளபதி விஜய்க்கு நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் சொன்ன மாதிரி ஃபேமிலியை டார்கெட் பண்றாங்கன்னா அவர் கொஞ்சம் பத்திரமா ஃபேமிலியெல்லாம் வந்து அவங்க படிப்பு அவங்களுடைய கரியர்னு செட் பண்ணி தூரமாக வச்சிருக்கிறாருன்னு பார்க்குறோம். அதை குறை சொல்லலாம், ஆனால் அது பெருசாக எடுபடாது. ரெண்டாவது ஒரு தொழிலில் கை வைக்கலாம். அவர் சொல்றாரு, நானே இதோட நிறுத்திக்கிட்டேன், இதுக்கப்புறம் நான் வந்து ஃபுல் டைம் அரசியல்வாதி அப்படின்னு சொல்றாரு.
எங்க இப்ப ஜனநாயகனுக்கும் பராசக்திக்கும் ஒரு கிளாஷ் போயிட்டு இருக்கே, அது என்ன கதை?
அது அது கொஞ்சம் பெருசு. என்னன்னா வந்து ஜனநாயகன் வந்து அரசியலா, ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து நேற்று அந்த ட்விட்டை பார்த்த உடனே ஜனநாயகனுக்கு எதிராக parasakthi வருது அப்படின்னு யோசிச்சாங்க. ஒன்று. ரெண்டாவது, விஜய் ரசிகர்கள் வந்து இவ்வளவு சீக்கிரம் அரசியல் வயப்படுறாங்களே, அவங்கள திரும்ப சினிமா ரசிகர்களாவே ரசிகர் படையாவே இருந்துகிட்டு பதில் சொல்ற மாதிரி மாத்திரலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, அவங்க நோட் பண்ணாத ஒரு பாயிண்ட், ஜனநாயகன் ஒரு அரசியல் படம், இன்னைக்கு தேதிக்கு அது ஒரு அரசியல்வாதியோட படம். parasakthi ஒரு அரசியலை பேசுற படம். அந்த காலத்துல 1960 காலகட்டத்தில் இருந்த ஹிந்தி திணிப்போட எதிர்ப்பு தான் அந்த படத்தோட மைய கருத்து. இன்னைக்கு திருப்ப அந்த கருத்து வருது. அந்த கருத்துள்ள படத்தை எடுத்துட்டு வந்து எதிர்க்கு நிப்பாட்டும் போது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பொருளாதார அடிப்படையில் ரெண்டு படத்துக்கும் முக்கியமாக பராசக்திக்கு பெரிய பின்னடைவு ஏற்படும். ஏன்னா அது ஒரு சென்சிட்டிவான கண்டென்ட்டை பேசக்கூடிய ஒரு படம். அந்த படத்தோட ஓப்பனிங்கை வந்து ஜனநாயகன் அடிச்சிட்டாருன்னா அந்த படம் இதோட கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருந்தா கூட கலெக்ஷன் குறையும்.
இது சிவகார்த்திகேயனுக்கு தெரியாதா?
சிவகார்த்திகேயனுக்கு தெரியும், படம் சிவகார்த்திகேயன் இல்லையே. ரெண்டாவது, இங்க பெரிய அஜெண்டா வந்து படம் கிடையாது, அந்த 3 மாசம் கழிச்சு வரக்கூடிய தேர்தல். இப்போ இந்த பராசக்தியோட ப்ரொடியூசர்ஸ் யாருன்னு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது கிடையாது.
தவான்,
ஸோ அவங்க வந்து யாரோட பின்பலத்தில் யாருக்காக வேலை செய்யறாங்கன்னு நமக்கு தெரியும். அப்போ இந்த படம், இந்த கருத்து, இந்த கிட்டத்தட்ட ஹிந்தி திணிப்போட எதிர்ப்புன்னு பேசினாலே அந்த காலகட்டத்தில் உருவான அரசியல் கட்சி யாரு?
DMK,
திமுக. இன்னைக்கு உருவாகிட்டு இருக்க அரசியல் கட்சி யாரு?
டிவிக்கு
தவெக. இன்னைக்கு கிட்டத்தட்ட பொங்கல் ரிலீஸை வந்து திமுக வர்சஸ் தாவேக்கான்னு இவங்களே பிராண்ட் பண்றாங்களா? இன்னைக்கு அரசியல் பேசிட்டு இருந்த பசங்களை சினிமா பேச வச்சிட்டீங்க நேற்று சாயங்காலம். இவங்க ட்ரிகர் பண்ணி அவங்க அடிச்ச மாதிரி தெரியல, ட்ரிகர் பண்ணி நல்லா அடி வாங்கிட்டு போன மாதிரி தான் தெரிஞ்சது எனக்கு.
ட்ரிகரிங் நடந்திருக்கா?
ஆயிருக்கும்ல ப்ரோ. இப்போ வந்து ஒரு தலைவர் அவரோட கடைசி படம், இந்த மாதிரி பீக் கரியர்ல இருக்கும்போது ஒரு தலைவர் இதுக்கப்புறம் நான் படம் நடிக்க மாட்டேன், என்னுடைய கரியரை நான் தியாகம் பண்ணிட்டு அரசியலுக்கு போறேன்னு சொல்றதே வந்து சினிமா ரசிகர்களுக்கே ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்கும். விஜயவே உருகி உருகி ரசிக்கக்கூடிய ரசிகர்களுக்கு இதுதான் கடைசி படம்னு சொன்னா அந்த படத்துக்கு அவங்க எப்படி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த படத்தை எப்படி கொண்டாடணும்னு நினைப்பாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு சினிமா ஃபேர்வெல்லுங்க.
இத்தனை ஆண்டு காலம் சினிமாவில் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, சினிமாக்கு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கான்ற போது அவருக்கு அந்த ஃபேர்வெல், he deserves it. அதை கூட கொடுக்க மாட்டோம், அந்த இடத்துல வந்து நாங்கள் கம்பீட் பண்ணுவோம், இந்த படத்தை எப்படி டிஃபேம் பண்ண முடியுமோ பண்ணுவோம்னு சொன்னால் அப்போ அதுக்கு என்ன அடி கொடுக்கணுன்றது ரசிகர்களுக்கு தெரியும். இப்போ நார்மலாக ஒரு விஜய் ரசிகராக இல்லாத ஒருத்தரே சொல்கிறாங்க, parasakthi ஓடிடியில் பார்த்துப்போம், ஜனநாயகனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம்னு யோசிப்பான மாட்டானாங்க. parasakthi நல்ல படமாகவே இருக்கட்டும், இது பாதிக்காதா? அப்படியே நீங்கள் ஜனநாயகன் யார்கிட்ட சேட்டலைட் இருக்கும், யார் வந்து ரிலீசிங் வாங்க பார்த்தா அதுவும் கிட்டத்தட்ட நம்ம ஆளுங்களாக தான் இருப்பாங்க. அதனால இவங்க வந்து அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு விஷயத்த, ஏன்னா சிவகார்த்திகேயன் வந்து ஒரு அப்கமிங் ஹீரோவா தாங்க இருந்தார் அமரனுக்கு முன்னாடி வரைக்கும். அவரை ஒரே ஷாட்ல 300 கோடிக்கு தள்ளிட்டு போய் விட்டது எது?
அமரன்.
அமரன் அப்படி 300 கோடிக்கு போனது காரணம் எது?
RKFI, அந்த அதுக்கப்புறம் சோனி பிக்சர்ஸ், அந்த பிராண்டு.
கிடையாது. துப்பாக்கியை புடிங்க சிவான்னு தளபதி எடுத்து கையில துப்பாக்கி கொடுத்த அந்த ஒரு சீன் கோட்டு, அடுத்ததே அமரன், அந்த ட்ரிகரிங் பாயிண்ட் தூக்கி கொடுத்துட்டு போனாருங்க. இந்த பெரும்பான்மை, இந்த பெரிய மனசு யாருக்குங்க வரும்? இத்தனை வருஷமா 50 வருஷமா ஹீரோவா கோல் வச்சுட்டு இருக்கிற ஒரு பெரிய ஹீரோ, அவர் பேர் நான் சொல்ல விரும்பல, புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கங்க, இல்ல புரியலன்னா தெரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவர் வந்து அவர் சமீபத்தில் நடிச்ச ஒரு படத்துல ஹீரோ கேரக்டர் அவரு 70 வயசு, அவர் பையன் கேரக்டரு ஒரு வில்லன் மாதிரி, 2-3 வில்லன் அவன் ஒரு வில்லனா மாறுவான். அந்த கேரக்டரை கேட்டாராங்க சிவகார்த்திகேயன், இல்ல இல்ல கூடாது அப்படின்னு சொன்னாராம். அந்த ஹீரோ, பர்டிகுலர் ஹீரோ பத்தி நான் சொல்றேனே, அவர் இத்தனை படங்கள்ல எப்பயாவது ஒரு படத்துல தனக்கு ஒரு பையன் ஒரு மகன் கேரக்டர் நடிக்க வச்சு பார்த்திருக்கீங்க? எல்லா படத்துலயும் அவருக்கு பொண்ணுங்க தாங்க இருக்கும். அப்படியே பசங்கன்னு இருந்தா இம்ம தூண்டு இருக்கிற மாதிரி ஒரு பையனை காட்டுவாரு, இல்ல ஒரு பெருசா மார்க்கெட் இல்லாத ஒரு ஹீரோ காட்டுவார். ஏன்னா அவரோட மார்க்கெட் இது மூலமா சரிஞ்சிடக்கூடாது, இல்ல எனக்கு அப்புறம் என்னுடைய அந்த மார்க்கெட்டை என் வாரிசுன்னு இவர் பிராண்ட் எடுத்துக்க கூடாதுன்ற எண்ணத்துல இருக்கவங்க தான் இங்க பெரிய பெரிய ஸ்டார்ஸுங்க. ஆனா தன்னோட பீக் ஆஃப் my கரியர்ல அந்த கரியரை தூக்கி போட்டு நான் அரசியல் போறேன், என்ன நடக்கும்னு எனக்கும் தெரியாது. இங்க இருக்கிறான், அடுத்த லெவல்ல இருக்கிறான் ஒரு பையன், எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாம தானா முன்னேறி வரான். அவனை கூப்பிட்டு புடிங்க சிவா துப்பாக்கியை. துப்பாக்கின்றது விஜயோட பிக்கஸ்ட் ஹிட், இன்னைக்கு போட்டாலும் உட்காந்து பாக்குற படம். அந்த பேரை சொல்லி கையில கொடுத்துட்டு போறாரு. அடுத்த படத்துல துப்பாக்கி தூக்கிட்டு வந்தா அமரன்னு நிக்கிறாரு சிவகார்த்திகேயன். இந்த அளவுக்கு பெரிய மனசு இருக்கிற ஒரு ஹீரோ, தனிப்பட்ட முறையில ரசிக்கப்பட வேண்டிய ஒரு குவாலிட்டிங்க இது. அவருக்கு எதிராக சிவகார்த்திகேயன் வந்து நிப்பாருன்னு சொன்னாலே அது பைத்தியக்காரத்தனம். ஏன்னா சிவகார்த்திகேயனுக்கு அப்புறம் கரியர் இருக்கு,
அப்ப சிவகார்த்திகேயனோட வாய் மூடப்பட்டிருக்கா?
அதுதான் அவர் படம் இல்லைல்ல, அது அவர் ப்ரொடியூசர் இல்லைல்ல, அது ப்ரொடியூசர் தான் படத்தோட ஓனர். அப்போ அவங்க ஃபோர்ஸ் பண்ணும்போது அப்படி நடந்தால் அது அவங்களுக்கு தான் பின்னடைவாக இருக்கும், அவங்களுக்கு தான் லாஸாக இருக்கும். ரெண்டாவது, இந்த மாதிரியான ஐடியாக்கள்லாம் நம்ம முதலாளிங்க போகிறவங்க கிடையாது. எப்படி சம்பாதிக்கலாம் ஹீரோ வச்சுன்னு யோசிப்பாங்க. இப்போ விஜய் வந்து அவங்களுக்கு அவ்வளோதான் வேணாம் அப்படின்னா எதுக்குங்க நாத்திகம் நாத்திகமாக விஜய் படம் போடுறாங்க சன் டிவிலலாம்? ஸோ அப்படிலாம் வந்து விஜய் வச்சு இன்னும் ஒரு 100 கோடி 500 கோடி வர வைக்க முடியுமான்றதான் பார்ப்பாங்களே ஒழிஞ்சு அந்த படத்தை நாசம் பண்ணுறதெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி நான் எனக்கு சினிமா வட்டாரங்களை தெரிஞ்ச சில பேர்கிட்ட பேசினேன். அந்த parasakthi வந்து பெரிய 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 பீரியட் படமாக, அது வந்து ரொம்ப ஆர்ட் ஒர்க்கு அதெல்லாம் இன்வால்வ் பண்ணுற படமாக, இது அவ்வளோ ஷார்ட்டாக முடிஞ்சிடாதான். அவங்க டைரக்டர் சுதா கொங்கரா மேடம் கூட ரொம்ப போஸ்ட் ப்ரொடக்ஷன் ப்ரீ ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணுவாங்களாம். இந்த படம் முடிஞ்சாலே 36 ரவுண்டு 40 ரவுண்டெல்லாம் எடிட் பண்ணுவாங்களாம் அவங்க. அது அவ்வளோ சாமானியமான விஷயம் இல்லை. எடிட்டிங் ஒர்க் எல்லாமே அதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அப்படிலாம் அவ்வளோ சீக்கிரம் வராது அந்த படம்.
சும்மா ஒரு போக்கு காட்டுறாங்க அப்படின்னு தான் இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. இப்போ தொழிலுக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கையில எடுத்தாலும் நிலைச்சு நிக்கிறது அப்படிங்கிறது தான் எல்லா துறையிலுமே வந்து ஒரு சவாலா இருக்கு. டிவிக்கே நிலைச்சு நிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயம் அதை அவங்க தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்தா அது ரொம்ப கரெக்டா இருக்கும், அதான் வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
விஜய் தலைவர் அப்படின்ற ஒரு தனி மனிதருக்கான எல்லா செக் பாயிண்ட்ஸையும் அவர் சீல் பண்ணிட்டு தான் உள்ள வந்திருக்காரு. அவர் ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டா ப்ரீ பிளான்டா உள்ள வந்திருக்கிறார். அதனால அவருக்கு இந்த பாதிப்பு பெருசா இருக்காது. ஆனா அவருக்கு கீழே இருக்கக்கூடிய 1 கோடி தொண்டர்கள் இன்னைக்கு என்ரோல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த 1 கோடி தொண்டர்களும் தனித்தனிப்பட்ட ஆளு. இன்னைக்கு நான் பேசுற ஏகப்பட்ட இளைஞர்கள்கிட்ட எங்க அப்பாலாம் வந்து அந்த காலத்துல அந்த கட்சினா நாங்க வந்து தளபதிக்காக வந்திருக்கோம், எங்க வீட்டுல இப்ப கூட திட்டுவாங்க, நாங்க கண்டுக்க மாட்டோம்னு சொல்ற நாள் இன்னைக்கு அந்த நாள் நம்ம கேள்விப்படுறோம். ஸோ இந்த தனிப்பட்ட முறையில இந்த இளைஞர்களை, இந்த தளபதி தொண்டர்களை வந்து கன்வெர்ட் பண்ணலாமா, காசு கொடுக்கலாமா, பயமுறுத்தலாமா, திட்டலாமா, வெளில வந்தா கொட்டுவேன் குத்துவேன்னு சொல்லி மிரட்டலாமான்லாம் யோசிப்பாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி வரும்போது தான் அந்த கட்சி மிளிரும். அது இந்த தளபதியோட ரசிகர்கள் தொண்டர்கள் அந்த விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க. நான் ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி இந்த ஒரு வருஷம் ப்ரெஷர் இருக்கும்னு பார்த்தேன். இல்ல பசங்க அந்த ப்ரெஷருக்குலாம் வந்து மூவ் ஆகுற மாதிரி தெரியல. அதுல இருக்கக்கூடிய சில பாக்கெட்ஸை விலை பேச வருவாங்க. ஆனா அந்த கட்சிக்கு ஒரே முகம், ஒரே கொள்கை, ஒரே கோட்பாடு, அது தளபதி விஜயோடைய முகம். அந்த யாரும் கொள்ளையடிக்கவே முடியாது. அதனால அது பிரச்சனை கிடையாது. இந்த தனி மனிதர்கள் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாரு கூடயும் வந்து ஒரு கனெக்ட். இந்த பார்ட்டி வந்து 1 கோடி தனித்தனி தளபதி ரசிகர்களா ஆயிடக்கூடாது. இது ஒரு குடும்பமா, ஒரு கனெக்டட் டிஷ்யூவா. இங்க ஒருத்தரை தொட்டா மேல இருக்கிற ஒருத்தருக்கு தெரியணும், அவரை ஒருத்தன் தொட்டா கீழே இருக்கிற வரைக்கும் நியூஸ் பாஸ் ஆகணும். இந்த மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் இருக்கணும். இவங்க யார் மேல யார் கீழே, ஒருத்தருக்குமான பொலிட்டிக்கல் நிஷே என்ன, நம்மளுடைய கடமைகள் என்ன, யார் யார் விட்டு கொடுக்க கூடாது. ஒரு படத்துல சொல்லுவாங்க, தம்பிக்கு ஒண்ணுன்னா அண்ணன் பார்க்கணும், அண்ணன் சொன்னா தம்பி கேட்கணும். அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாயிடுச்சுன்னா, எனக்கு தெரியும் அவர் பேர் நான் சொல்ல விரும்பல, அது அந்த படத்தோட டைரக்டர் சொன்ன டைலாகா வச்சுப்போம்.
யார் டைலாக் தெரியுமா அது? ஓகே ஓகே.
அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புக்குள்ள வந்துட்டாங்கன்னா இது வந்து ஒரு ஜனநாயக நாடு. இந்த மாதிரி ஓப்பனாலாம் வந்து ரொம்ப பெருசாலாம் ஒரு அளவுக்கு மேலே மிரட்ட முடியாது. அதுக்கு வேற ஒரு வருஷம் தான் இருக்கு அரசியல். ஏதோ ஒரு 5-6 வருஷம் இருக்க போது நாங்கள் அடுத்த தேர்தலுக்கு வரோம்னு சொல்லி பவன் கல்யாண் அந்த மாதிரி வந்திருந்தா நம்ம நிறைய சில்லாவளி வேலைகள் எதிர்பார்த்திருக்கலாம். ஒரு வருஷம் இருக்கு, இன்னொரு 3 மாசம் 4 மாசத்துல எல்லா கட்சியும் வாழ நெருப்பத்த வச்ச மாதிரி ஓடணும் மக்களை நோக்கி. அதனால இதுக்கெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்காது. ரெண்டாவது, இந்த மாதிரி தப்பா தொட்டா நெகட்டிவா தான் போகும். இந்த ஃபேஸ்ல வளர்ந்துட்டு இருக்கிற டிவிகேவை ராக்கெட் மாதிரி இந்த ஃபேஸ்ல வளர வச்சிட்டு போறாங்க.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having me.